Welcome to our channel Yadhum Arivom. இன்றைக்கி நாம் தெரிஞ்சுக்கக்கூடியது சடாயு இயற்கை பூங்கா. இதை சடாயு பாறை அல்லது சடாயு உலகத்தின் மையம் அப்படின்னு சொல்லுவாங்க. சடாயு பாறை அப்படின்றது இந்தியாவின் கேரளா மாநிலத்தில் கொல்லத்தில் உள்ள ஒரு பிரபலமான சுற்றுலா தலமாகும். இது இந்து இதிகாசமான ராமாயணத்தில் வரும் புகழ்பெற்ற பறவையான சடாயுவை கௌரவிக்கிறது. இந்த சடாயு பறவையின் தியாகத்தின் நினைவு சின்னமாக தான் இந்த Jatayu Earth Center and National Park build பண்ணியிருக்காங்க. புராணத்தின்படி சீதையை கடத்தும் போது ராவணன் இந்த சடாயு பறவையின் ரக்கைகளை வெட்டிய பிறகு கேரளாவின் சத்தியமங்கலத்தில் உள்ள பாறைகளில் சடாயு விழுந்தார். சீதையை கடத்தியதை பற்றி ராமருக்கும் லட்சுமணனுக்கும் சொன்ன பிறகு சடாயு இறந்தார். ராமர் சடாயுவின் இறுதி சடங்குகளை செய்தார் அப்படின்றது தான் நமக்கு புராணத்து கதையில் தெரியும். இந்த சடாயு சிற்பத்தின் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாமா? இதோடைய ஹைட் பார்த்தோன்னா 70 அடி இருக்குமாங்க. ராஜு அஞ்சல் அப்படின்றவரால் வடிவமைக்கப்பட்ட உலகின் மிகப்பெரிய பறவை சிற்பம் தான் இந்த சடாயு சிற்பம். இது 200 அடி நீளமும் 180 அடி அகலமும் கொண்டது. இந்த சிற்பம் கான்கிரீட் மற்றும் துரும்பு பிடிக்காத எஃகு மூலம் உருவாக்கப்பட்டிருக்கு. இதோடைய தரை பரப்பளவு பார்த்தோம்னா 15,000 சதுரடி ஆகும். இதன் உள்ளே ஒரு 6D தியேட்டரும் ஒரு அருங்காட்சியகமும் 100 பேர் உட்காந்து பார்க்குறமான வசதிகளும் இருக்குது.
ஸோ ராஜு அஞ்சல் அப்படின்றவர் ராவணன் அட்டாக் பண்ணதை துல்லியமாக வடிவமைச்சு இருப்பார். இந்த பிரம்மாண்டமான அமைப்பு பறவை தலைகீழாக நோக்கி நகங்கள் இருக்கப்பட்டு கண்கள் வலியுடன் இருப்பதை காட்டுங்க. மோதலுக்கு பிறகு அது அனுபவித்த வேதனையும் பிரதிபலிக்கும்.
மேலும் ராவனிடமிருந்து சீதா தேவியை பாதுகாக்க சடாயு மேற்கொண்ட முயற்சிகளை நினைவு கூறும் வகையில், அது மட்டும் இல்லாமல் பெண்களின் பாதுகாப்புக்காகவும் இந்த அற்புதமான கலைப்படைப்பு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது.
இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். And thank you for வாட்சிங்.